Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 17 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. வீடியோவில் பார்க்குற வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் கொண்ட அருமையான வீடுங்க. கரெக்டாக வந்து கன்னி மூலையிலே வந்து வீடு அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோமுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறு, அந்த கிணறுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி மூலையில் வீடு, வீட்டுக்கு ஜல மூலையில் வந்து கிணறுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். எல்லாமே நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து ஒரு 23 வயசு இருக்குங்க. எல்லாம் நாட்டு மரம், நல்லா பராமரிப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊர் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குது. நீங்கள் பின்னும் பிறகு சைட் பர்பஸ்க்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட கேட்டிருக்கீங்க. அந்த வகையில் கண்டிப்பாக சூட் ஆகும். வீடு கேட்பீங்க, வீடு இருக்குது, அது வாஸ்துக்கு இருக்குது. கிணறு பாருங்கள், வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து தனி கிணறுங்க. இந்த வேசைக்கும் தண்ணி வந்து எந்த அளவுக்கு மேலால் இருக்குது அப்படிங்கிறது வீடியோவில் கவனி காமிச்சிருக்கோம். எல்லாமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்ஸாக தான் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ரோடும் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன ரோடெல்லாம் இல்லை, பெரிய ரோடு, நல்ல அகலமான ரோடுங்க. ஹைவே ரோடு மாதிரி இருக்கும். நல்ல ரோடு பேஸில் நல்ல ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து மேற்க கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து உங்களுக்கு ஒரு 10-15 நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே வந்து நல்லா காப்பில் நல்லா பராமரிப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்குறோம். ரோடு ஃபேஸும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருப்போம். ஒரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடும், இன்னொரு எண்டில் வந்து மண் ரோடுங்க. ரெண்டு பக்கமே தார் ரோடு, இந்த ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. நம்ம சொன்ன ரோடு பாருங்கள், நல்ல அகலமான ரோடுங்க, பெரிய ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது இந்த ஏரியா மார்க்கெட் ரேட்டை விட குறைச்சி நம்ம வாங்கி தரோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட்டு வந்து 1 கோடி ரூபா வந்து சொல்கிறாருங்க. நம்ம உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா ஏக்கரை வந்து 90 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம முடிச்சு கொடுக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நேரில் உட்காந்து பேசும்பொழுது லைட்டாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நல்லா, அதாவது ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக 2 ஏக்கர் 17 சென்ட் தான். நல்ல ஸ்கொயர் வடிவத்தில் நல்ல ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். வெளியூர்லாம் இருந்து வந்து செட்டில் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு தடவை வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், விடவே மாட்டீங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள்.